ஐயோ, இவன் வேற இப்படி தூங்கிட்டு இருக்கானே, எப்படி கூப்பிடுறது? தடியா எந்திரிக்க மாட்டேங்கிற டைம் ஆனா நீ எல்லாம். இந்த மல்லிகம்மா வேற போய் கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்ட்டு. சரி, கதிரனே கூப்பிட்டு பார்ப்போம் என்ன பண்ணுறானோ. எங்க எங்க எந்திரிங்க. ஐயோ, எந்திரிக்க மாட்டேங்கிறானே. டேய் கதிரு எந்திரிடா. கதிரே எந்திரிடா.
ம்.
டேய் கதிரே எந்திரிடா.
என்னது டாவா?
சொன்னது கேட்டிருக்குமோ? எந்திரிச்சதும் பல்ல காமிக்கிறத பாரு. அம்மா குளிச்சுட்டு வந்துட்டு காஃபி குடிக்க சொன்னாங்க.
அதெல்லாம் விடு, இப்போ என்ன சொல்லி என்னை எழுப்பி விட்ட?
நான் என்ன சொன்னேன்? நாளை எதுவுமே சொல்லையே. நீங்கள் ஏதாவது தப்பாக கேட்டிருக்கோம். நானும் எதுவும் சொல்ல.
நீ எதுவும் சொல்லல.
எதுவுமே சொல்ல.
சரி போ, நான் வரேன்.
ம் சரி. ம் சரி.
வெயிட் பண்ண, உனக்கு குளிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. ஏய், என்ன ஊருக்கு வர ஐடியா இருக்கா இல்லையா?
ஏன் பதற? அதெல்லாம் வருவேன். இனிமேல் தான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்.
ம் சரி,
ஓ, என்னை பார்க்காம சாரால இருக்க முடியாதோ? ஒருவேளை இங்கே இருக்க சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
இருந்துக்கோன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம், அவ்வளோதான்.
என் மேலே உனக்கு அவ்வளோதான் காதலோ?
ஆமாம், அவ்வளோதான் காதல். ஏய், இப்போ என்ன சொன்ன?
ரிப்ளை பண்ணியே, உனக்கு தெரியாதா என்ன?
அப்போ அங்கேயே இருக்கோ?
இங்கெல்லாம் எதுவுமே இல்லை, சும்மா போட்டு வாங்கினேன். ஆனால் எனக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிருச்சு.
ஓ, கிடைச்சிச்சா? புரிஞ்சா ஓகே தான்.
ஒருவேளை எங்கள் வீட்டில் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டு இங்கேயும் உனக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து வச்சிருக்கோமா, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நெக்ஸ்ட் உன் கல்யாணத்துக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும்?
ஓ சரி சரி. அப்போது அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே?
ம் இல்லையே.
அப்போ நான் உங்ககிட்ட சொல்லலாம் தானே?
என்ன சொல்லணும் சொல்லு.
எங்கள் வீட்டில் ஜாப் ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்க, அதனால நான் இங்கே தான் இருப்பேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே இருந்துக்கோ. நீ ஏன் அவ்வளோ தூரம்லாம் வந்து கஷ்டப்படணும்? நானே உனக்கு மெயில் பண்ணி விடுறேன். என்னமாச்சு?
போயா போ, உன் வேலையை பாரு. நீ சென்னை போகணும்ல, கிளம்பு கிளம்பு, நான் வரவே மாட்டேன் போ.
இல்லை, நீ தான் என்கிட்ட கொஷின் கேட்ட, நான் ஆன்சர் பண்ணேன். இதுக்கு ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? நான் கேட்டேன் அங்கே ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி, நீ தான் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டியே, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
எதுவும் பண்ண முடியாதுல்ல, கிளம்பு.
சரி சரி, நான் என்ன பண்ணணும் சொல்லு.
இங்கே பாரு, நீ வந்து அவன் என்ன சொல்கிற தெரியுமா?
ம் சொல்லு.
இப்போதைக்கெல்லாம் ஜாப்பை விட்டுட்டு போக முடியாது, அட்லீஸ்ட் 1 இயராச்சும் ஜாப் பார்க்கணும். இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு பிளாக் மார்க் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் எங்கே வேலைக்கு போனாலும் உங்கள் பொண்ணுக்கு வேலை கிடைக்காது. அதனால இந்த 1 இயர் அவங்க ஜாப் பார்த்து தான் ஆகணும்னு கட்டாயமாக சொல்லு ப்ளீஸ். எங்கள் வீட்டில் என்னை விட மாட்டேன்னு சொல்கிறாங்க.
அப்படியா, சரி சொல்லிட்டா போகுது.
ஏய், நீ என்ன நான் எவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நீ டூ லேட், உங்க அப்பா ஆல்ரெடி வந்து என்கிட்ட பேசிட்டாரு.
பேசிட்டாரா? நீ என்ன சொன்ன?
அது மாமனாருக்கும் மருமகனுக்கும் இருக்க சீக்ரெட், அதை எப்படி உன்கிட்ட சொல்ல முடியும்?
ஏய், நான் ஃபஸ்ட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. இதில் எங்கேருந்து உனக்கு அவர் மாமனார்?
நீ அக்செப்ட் பண்ணிக்கிறியோ இல்லையோ, நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்பா அவரே மாமனாரும்.
கருவாப்பையிலே.
என்னடி?
டேய், என்னதான் டீ போட்டு கூப்பிட வச்சுக்கிட்டேன்னா அவ்வளோதானே.
என்னடி பண்ணுவ? என்னடி பண்ண முடியும்?
ஓங்கி செவுட்டில் ஒன்று வச்சுன்னா வச்சுக்கோயே, பறந்துட்டு போய் விழுந்துடுவ பார்த்துக்கோ.
ஏய், நான் அந்த கம்பெனியோட எம்டி, ஆஃபீஸ்க்கு வா, உனக்கு இருக்கு. இது உங்க ஊர்னால இவ்வளோ வாய் பேசிட்டு இருக்க. சென்னைக்கு வா, என் கவனிப்பு எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு.
டேய் டேய் டேய், அதெல்லாம் விட்டு தள்ளுடா பையா. எங்க அப்பா கிட்ட என்ன சொன்ன சொல்லு? என்ன வேலைக்கு போகணும்னு சொன்னாரா வேண்டான்னு சொன்னாரா?
ம், போன்னு சொல்லிட்டாரு. போதுமா?
ரொம்ப thanks, நான் கிளம்புறேன்.
ம், கிளம்பு கிளம்பு. ம், இவ்வளோலாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போறேனோ தெரியல. கடவுளே, நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும். போய் போய் ஒரு ரவுடி பொண்ணுக்கிட்ட என்ன போய் கோத்து விட்டுட்டியே, எப்படி சமாளிக்க போறனோ? மாறா, நீ கஷ்டப்பண்ணுடா, பார்த்துக்கோ.
ஏய், சேட்டை பண்ணாத, புது ட்ரெஸ் போட்டுக்கோ.
எனக்கெல்லாம் அந்த ட்ரெஸ் வேணாம். எனக்கு அது போட்டாலாம் குத்திக்கிட்டு வலிக்கும். நானும் போட்டுக்க மாட்டேன்.
ஏய், இங்க பாரு, அடம் பிடிக்க கூடாது தமிழ். சொல்றது கேட்கணும்னு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் உன்கிட்ட. நீ அந்த ட்ரெஸ் போட வேணாம்னா வேற ட்ரெஸ் போட்டுக்கோ, நான் வேற ட்ரெஸ் எடுத்து தரேன். ஆனால் இன்னைக்கு நீ இந்த ட்ரெஸ் போட்டு வரக்கூடாது, நான் எடுத்து வச்ச ட்ரெஸ் தான் போட்டு வரணும்.
சின்ன பிள்ளைக்கு என்ன பிடிக்குமோ எல்லா வீட்லேயும் அது மட்டும்தான் பண்ணுவாங்க. உங்க மட்டும்தான் நீங்கெல்லாம் சொல்றதெல்லாம் நான் கேட்குற மாதிரி இருக்கு.
வேணா வா, அம்மாச்சி கிட்ட சொல்லலாம் வா.
இப்பெல்லாம் அம்மாக்கா என்ன திட்டுக்கிட்டே இருக்க. நானும் இனிமேல் உன்கிட்ட பேச மாட்டேன், போ.
ஏண்டி, ஒரு ட்ரெஸ் உன்னை சேஞ்ச் பண்ண சொன்னதுக்கு நான் உன்னை திட்டுறேனா? உங்களுக்கு வேற ட்ரெஸ்ஸே கிடைக்கலையா?
கிடைக்கலையே. எப்படி மேட்ச் ஆகுதா?
ம், அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. ஏய் தமிழ், போய் ட்ரெஸ் போட்டு வாடி பொடி.
ஏன்டா ட்ரெஸ் போட மாட்டேன்னு புடிவாதம் பண்ணிட்டு இருக்க? போய் போட்டு வா போ. நான் வேணா வந்து போட்டு விட்டா?
கிட்டா நீயே வா. அம்மா அக்காலாம் வேணாம்.
ஓ, நான் வேண்டாம் தானே, அப்புறம் நான் இங்கேருந்து போகிறேன் போ.
ம், போ.
இங்க பாருடாமா, பெரியவங்களெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது சரியா? பெரியவங்க சொல்றது கேட்கணும் எப்பயுமே. நம்ம நல்லதுக்காக தானே சொல்லுவாங்க.
கிட்டா.
ஆமாண்ணா தங்கம், இப்ப சித்தா சொன்னா நீங்க கேட்குறீங்கல்ல, அதே மாதிரி தான் யார் சொன்னாலும் கேட்கணும். ஆனா எது நல்லது எது கெட்டதுன்னு சித்தா உங்களுக்கு சொல்லுவேன் சரியா?
கிட்டா, நீங்க வந்து ஏத்து கொடுங்க கிட்டா. மாடியில இருக்கு.
ம், சரி வா போலாம்.
ஏய், எதுக்குடி அழுந்துட்டே இருக்க நைட்ல இருந்து? நைட்டும் சாப்பிட்டியான்னு கேட்டேன், இல்லைன்னு சொன்னேன். அதான் இப்போ சாப்பாடு போட்டு கொண்டு வந்தேன், சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வேணா நீ அழுந்துட்டே இரு. யார் வேண்டான்னு சொன்னா? எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கொண்டுட்டு போ. எனக்கு பசிச்சா சாப்பிட தெரியும், ரொம்ப பண்ணாத. பாவமே அக்கா கறியா போயிட்டேன், அதனால தான் சாப்பாடு போட்டு கொண்டு வந்தேன். வேணாட்டி போ, எனக்கு என்ன வந்தது, நான் சாப்பிடுவேன். போய் சாப்பிடு, எனக்கு என்ன? ஏய், சும்மா சும்மா உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்களா சொல்லு? நான் தான் சொல்கிறேன்ல, சாப்பிட்டு கூட அழுந்துட்டு யார் கேட்க போறான்னு. எதுக்காக அழுவுற அதையாச்சும் சொல்லி தொலைடி. உன்னாலும் அக்காவா வச்சுக்கிட்டு நான் படுற கஷ்டம் இருக்கே, முடியல என்னால். முடியலன்னா கிளம்புடி இங்கிருந்து. இங்கே பாரு, நீ இப்படியே பண்ணிட்டே இருந்தா வச்சுக்கோ, நான் போய் சிவானாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன். நீ யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வந்துக்கோ, எனக்கு என்ன? சிவாண்ணா இங்கே வாங்க. சிவாண்ணா.
இவனுக்கு மட்டும் எங்கேருந்து தான் இப்படி சிரிப்பு வருமோ தெரியல. டே டே, நான் உன்னால தான்டா அழுந்துட்டு இருக்கேன், அது கூட பெருசுப்படுத்தாம காஃபி குடிச்சிட்டு இருக்கான்.
கீர்த்தி, உனக்கு டீ வேணுமா? போட்டு விட்டா?
ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாம், உங்க ஒய்ஃபுக்கு வேணா போட்டு கொடுங்க. காலையிலிருந்து புடிவாதம் பிடிச்சிட்டே இருக்கா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி.
அவ சாப்பிடல, நீலாம் எதுக்கு ஃபீல் பண்ற? சாப்பிடலன்னா சாப்பாடு மீறி நினைச்சு சந்தோஷப்படணும்.
எரும மாடு, பொண்டாட்டி மேல அக்கறையே இல்லாதவன் இவனெல்லாம் போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கேன் பாரு, அதுவும் வீட்டுக்கு தெரியாம என்ன சொல்லணும். ஆமா நீங்க இப்பதான் எழுந்தீங்களா?
ம் ஆமாம்மா, நைட் ஒரு ஃபோன் வந்ததா பேசிட்டே இருந்துட்டேன் ரொம்ப நேரமா, டைம் போனதே தெரியல. அதான் இப்போ டீ குடிக்கலான்ட்டு டீ குடிச்சிட்டு இருக்கேன். டீ ரொம்ப சூப்பர்மா.
ஆமா ஆமா, அம்மா டீ போட்டாவே நல்லா இருக்கும்.
ம் அத்தை கையால் டீ குடிக்கிறது நல்லா தான் இருக்கு.
ஒருவேளை நைட் ஃபுல்லாக அவ கூட பேசிட்டு இருந்திருப்பானோ, ஒருவேளை பேசியிருப்பானோ. இவ்வளோ சந்தோஷமா இருக்கான், என்னத்தை தான் போட்டு மயக்கிருப்பாளோ தெரியல. ஐயையோ, நீங்கள் எப்படியாவது இவளை சாப்பிட மட்டும் வச்சிடுங்க.
நான்லாம் சாப்பிட சொன்னா அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. நீ அவகிட்ட கொடு.
அண்ணா ப்ளீஸ், நான் எப்படியாவது சாப்பிட வச்சிருங்க. சாப்பிடலைன்னா மயக்கம் வந்துடும். அப்புறம் சென்னை போக மாட்டோம், ஹாஸ்பிட்டல் தான் போவேன் இவளை கூட்டிக்கிட்டு. ரொம்ப பண்ணுறானா, எனக்கே கோவம் வருது. இவ்வளோலாம் நீங்கள் எப்படி தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களோ, உங்களுக்குலாம் அவார்ட் தான் கொடுக்கணும். அடியே நான் உன் அக்காடி, எனக்கு சப்போர்ட் பண்ணுடி. ச்சே, இவெல்லாம் ஒரு தங்கச்சியா, என்னை எப்போ பார்த்தாலும் காலை வாரி விடுறதுலேயே குறியா இருக்கா. சரி உங்கள் பொண்டாட்டியை சாப்பிட வைங்க, நான் கிளம்புறேன் இங்கிருந்து. ஏய் நீ யாரை கூப்பிட்டியோ அவங்கள துரத்தி விட்டுட்டு நீ எங்கே வேணாலும் போ. அண்ணா சொல்லிடுங்க, சாப்பிட்டா மட்டும்தான் அவங்க கிட்ட பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன்னு. ஐயோடா, இல்லைன்னா இவ பேசவே மாட்டா. உருட்டுடா நீ, உருட்டுடி நீ. ஒரு 10 நிமிஷம் என்னை கூப்பிடாம நான் இருக்க முடியாது, இதில் வேற பேச மாட்டாங்களாமா மகாராணி. பாரதி, இவன் என்ன பண்ணுவான்னு உனக்கு தெரியும்ல, வாயையே திறந்துடாது.
அதெல்லாம் அவளுக்கு கேட்டிருக்குமா. நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் அதை கூட்டிகிட்டே போ, தேவையில்லாம இங்க விட்டுட்டு போனேன்னா அவ்வளோதான் நீ.
நீ போ கீர்த்தி, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சாப்பாடு வைக்கிறேன், எடுத்துக்கோங்க.
ம் எடுத்துக்கிறேன்.
நீ எடுத்துக்கிறியா? பாரதி வாயையே திறக்கக்கூடாது, அவன் என்ன சொன்னாலும்.
கீர்த்தி, இந்த கப்பை எடுத்துட்டு போயிடு.
ம் ஓகேண்ணா.
அந்த டவல் அப்படியே எடுத்து கொடுத்துட்டு போ.
ம் ம்
என்ன சாப்பிட ரெடியா? வாயை திறக்க மாட்டேங்கிறேன், இப்போ பாரு உன்னை. ஆமா, நேற்று உங்ககிட்ட ஒன்று கேட்டல.
நீ என்ன கேட்டான் அப்படி?
ஓ, பேச மாட்டியா? நானே சொல்கிறேன். நைட் ஃபுல்லாக அந்த பொண்ணு கூட தான் பேசிகிட்டு இருந்தேன். அதில் எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு.
அதை எதுக்கு நீ என்கிட்ட சொல்லிட்டு இருக்க சொல்லு? இதுக்கு தான் வாயே திறக்கக்கூடாதுன்னு சொல்றது.
சாப்பாடு எப்படிமா இருந்தது?
பாரதி இந்த டைம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, என்ன பேசினாலும் வாயை திறந்துடாது.
என்கிட்டயேவா? உன்னை எப்படி எப்போ சீன்னா எனக்கு வேலை நடக்கும்னு தெரியாது. ஏன் மோனிமா, இன்னைக்கு என்ன ரொம்ப அழகா இருக்க?
ம் எதுவும் சொல்லிடாதே.
ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற?
பேசினா என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாது. இது கூடவா தெரியாமல் உன் கூட இவ்வளோ நாள் இருந்திருக்கேன்.
நம்ம டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம், ஓகேவா? நான் அவகிட்ட என்னுடைய லவ்வை சொல்லிடுவேன்.
இப்பயே வா, போய் அப்ளை பண்ணிட்டு வரலாம். பாரதி கோவத்தை குறை.
இப்போவே உனக்கு ஓகேவா? உனக்கு டைம் இருக்கா?
பாரதி உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக மட்டும்தான் அவன் இந்த டாபிக் எடுத்துட்டு இருக்கான். இதை புரிஞ்சிக்காம நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க? இனிமேல் வாயே திறக்க மாட்டேனே.
நானும் அந்த பொண்ணும் அவுட்டிங் போகலான்னு வேற முடிவு பண்ணிட்டோம். நான் நெக்ஸ்ட் மேரேஜ் பண்ணிப்பேன். அந்த பொண்ணு கூட ஜாலியாக இருப்பேன். என்ன இவன் வாயே திறக்க மாட்டேங்கிறாளே. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். நானும் உன்னை பார்த்ததுலேருந்து அது சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அது இப்போதான் ஞாபகம் வந்தது. எல்லா விஷயமும் உன்கிட்ட ஷேர் பண்ணுவோம்ல, அது மாதிரி இதுவும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு.
அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் தெரியுமா?
அப்படியா? அப்படி என்ன விஷயம் அது? ஏ என்ன நீ?
முனிமா, I love you D.
அப்புறம் பாரதி, இதுக்கு மேலே வாயை திறந்த எல்லா சாப்பாட்டையும் ஊட்டி விட்டுட்டு போயிடுவான். அவனை வம்பிழுத்து வம்பிழுத்து தான் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கான், மறந்துடாத.
ஏதோ திங்க் பண்ணுறாளே, அப்படி விடக்கூடாது. சரி இந்தா வாங்கிக்கோ. எங்க பாரு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. நீ ஏன் சாப்பிட்டுட்டேன்னா உனக்கு நல்லது. இல்லைனா என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும்ல.
உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ அப்படி எதுவும் பண்ண மாட்டேன். அதனால நம்ம இப்படியே இருக்கலாம்.
ம், ஆ சொல்லு. ஏய் உன்னதான், ஆ சொல்லு. சொல்லுவியா சொல்ல மாட்டியா? அப்போ நீ சொல்ல மாட்ட. அப்போ உனக்கு அது வேணுமா?
என்ன இப்படி புரிஞ்சுக்கிட்டான்? இல்லை இல்லை, பயமுறுத்தத்துக்காக தான் அப்படி பண்ணுறான். பாரதி ஏமாந்துடாத, 4 டைம் ஏமாற்றிட்டான். எவ்வளோ பக்கமாக வந்துட்டான். இருக்காது, அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான்.
மாமா உதடு பட்டு நாதம் கருங்குழலு நானா மாறக்கூடாதா?
எப்பயும் போல பயமுறுத்துறானோ.
நானும் தவம் இருந்து நானும் கேட்ட வரம் கூடும் காலம்.
அவ்வளோதான் பொண்டாட்டி, சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நீ யார் கேட்டு இப்படி பண்ண?
நானும் எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தேன், நீ கேட்குற மாதிரியே இல்லை, அதான் அப்படி பண்ணேன். நான் கட்டின தாலி உன் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன்.
எவ்வளோ ஒருத்தி சொன்னது அவ கூட போய் இருந்துக்கோ போ.
நான் பொய் சொல்கிறேன்னா உண்மையை சொல்கிறனாலே நீ கண்டுபிடிச்சிருக்கலாம். நான் சொல்கிறது உண்மையா பொய்யான கூடவா உன்னால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது? அந்த அளவுக்கா என் முனிமா முட்டாள் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எதனால இப்படி பொசசிவ் ஆகுறேன்னா எனக்கு தெரியும். ஆனால் அதுதான் எனக்கு வேணும்.
மாமா உதடு பட்டு நாதம் கருங்குழலு நானா.